ஆறு பெருக்கல் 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 ஆறு. இதை எக்ஸ்போனென்ஷியல் நொட்டேஷன், அதாவது அடுக்கு குறியில் எழுத சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன இருக்குது? இங்கே ஒரு சில ஆறுகள் இருக்குது. எத்தனை ஆறு இருக்குன்னா ஒன்று, ரெண்டு.
இது ஆறு ரெண்டு தடவை பெருக்கியிருக்காங்க. இது ஆறு பெருக்கல் ரெண்டு கிடையாது, ஆறை ஆறு கூட ரெண்டு தடவை பெருக்கியிருக்காங்க. ரெண்டு வித்தியாசமான வார்த்தைகள். ஆறை ஆறை பெருக்கு ஆறு கூட பெருக்கியிருக்காங்க. அப்போ இது முப்பத்தி ஆறு. இது மூணாவது தடவை பெருக்குறாங்க, நாலாவது தடவை, அஞ்சாவது தடவை, ஆறாவது, ஏழாவது, எட்டாவது தடவை. இதில் என்ன இருக்குன்னா ஆறை எட்டு தடவை பெருக்கியிருக்காங்க. ஆறை ஆறு கூட எட்டு தடவை பெருக்கியிருக்காங்க. இப்போ இதை நம்ம அடுக்குக்குறியில் எழுதணும், அதாவது எக்ஸ்பொனென்ஷியலில் எழுதணும். இதை எப்படி எழுதலாம்னா ஆறு அடுக்கு எட்டு, six to the power eight. ஆறு அடுக்கு எட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஆறை ஆறு கூட எட்டு தடவை பெருக்கியிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இப்போது நான் ஒன்று தெளிவாக ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இது ஆறு பெருக்கல் எட்டு கிடையாது. This is not six times eight. இது ஆறு பெருக்கல் எட்டு கிடையாது. ஆறை எட்டு கூட பெருக்குனா நாற்பத்தி எட்டு கிடைக்கும். ஆனால் ஆறு அடுக்கு எட்டு அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பராக இருக்கும். ஆறு பெருக்கல் ஆறுனா முப்பத்தி ஆறு, அது கூட ஆறை பெருக்குனா இரநூத்தி பதினாறு கிடைக்கும். அது கூட ஆறை பெருக்கிறோம், அது கூட ஆறை பெருக்கிறோம், இப்படி பெருக்கிக்கிட்டே போகிறோம். இதோட ஆன்சர் வந்து ரொம்ப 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 ஒரு பெரிய நம்பராக இருக்கும். ஆறு அடுக்கு எட்டு, ஆறை எட்டு தடவை பெருக்குனா இது பெரிய நம்பர், ஹியூஜ் நம்பராக இருக்கும். ஆனால் ஆறை எட்டு கூட பெருக்குனா நாற்பத்தி எட்டு, இது பெரிய நம்பர் கிடையாது. ஆறு அடுக்கு எட்டுங்கிறது ஆறை ஆறு கூட எட்டு தடவை பெருக்கிறோம். ஆனால் இது ஆறு பெருக்கல் எட்டு கிடையாது.